பாஜக எம்பிக்கு பிரிஜ் பூஷனின் ஆதரவாளருக்கு வழங்கப்பட்ட பதவி பறிப்பு. வீரர்களின் எச்சரிக்கையை தொடர்ந்து ஒன்றியம் நடவடிக்கை. பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சிங்கிற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த விளையாட்டு வீரர்களுக்கு முதல் வெற்றி கிடைத்துள்ளது. இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் நிர்வாகக் குழுவை மறு உத்தரவு வரும் வரை சஸ்பெண்ட் செய்து ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன் விவகாரங்களை நிர்வகிக்க தற்காலிக குழுவை அமைத்து ஒன்றிய விளையாட்டு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்திய மல்யுத்த சம்மேளனத்திற்கான தேர்தல் கடந்த இருபத்தொன்றாம் தேதி நடைபெற்றது. அதில் மல்யுத்த வீராங்கனைகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பிரிஜ்பூஷன் சிங்கின் ஆதரவாளரான சஞ்சய் சிங் உள்ளிட்டவர்கள் வெற்றி பெற்றனர். சம்மேளனத்தின் புதிய தலைவராக தேர்வான சஞ்சய் சிங் அதே தினத்தில் இந்த ஆண்டு இறுதிக்குள் பதினைந்து மற்றும் இருபது வயதிற்குட்பட்டவர்களுக்கான தேசிய போட்டிகள் நடைபெறும் என்று அதிரடியாக அறிவித்தார். இதற்கிடையில் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் புதிய தலைவராக சஞ்சய் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக், வீரர் பஜ்ரங் புனியா, வீரேந்திர சிங் யாதவ் உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சாக்ஷி மாலிக் மல்யுத்த போட்டிகளில் இருந்து விலகுவதாக கண்ணீர் மல்க அறிவித்தார். மற்ற வீரர்கள் தாங்கள் பெற்ற பத்மஸ்ரீ, கேல் ரத்னா, அர்ஜுனா விருதுகளை திருப்பி அளிப்பதாக அறிவித்தனர். இந்நிலையில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தேசிய போட்டிகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் நடைபெறும் என்று புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மல்யுத்த சம்மேளன தலைவர் சஞ்சய் சிங் அறிவித்துள்ளார். இந்த மல்யுத்த போட்டிகளுக்கான அறிவிப்பு என்பது அவசரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது மற்றும் உரிய நடைமுறைகளை பின்பற்றவில்லை, விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை புறக்கணித்துள்ளது. ஆகையால் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய மல்யுத்த சம்மேளனத்தை மறு அறிவிப்பு வரும் வரை தற்காலிக இடைநீக்கம் செய்து உத்தரவிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு பிரிஜ்பூஷன் சிங்கிற்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. அவர் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வீராங்கனைகளிடம் அத்துமீறியதாக டெல்லி போலீஸ் தனது விசாரணை அறிக்கையில் தெரிவித்திருந்தது. அவருக்கு எதிரான போராட்டங்களுக்கு பலன் கிடைக்காத நிலையில் அவரது உதவியாளரையே தலைவராக நியமித்தது ஒன்றியம். இதற்கு நாடு முழுவதும் எழுந்த எதிர்ப்பால் பின்வாங்கியுள்ளது ஒன்றிய விளையாட்டுத்துறை. இது வீரர்களின் தளராத மன உறுதிக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது.